Vaazhviyal Nilai சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vaazhviyal Nilai channel மூலமாக நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நான் கொடுக்குற தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அதில் value மதிப்பு பற்றி பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு 10 நிமிஷம் தான் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவேன். அதுலேயே என்னென்னா, இந்த மதிப்புன்றது மதிப்பு கூட்டுதல் அப்படின்னு சொல்லிடலாம், சரிங்களா? அது இன்னும் இன்னும் போட்டுகிட்டே வரேன், 1 2 3ன்ட்டு. அப்புறம் ரிஸ்க்கு ப்ளஸ் அதுவும் வீடியோ போட்டிருந்தேன், அதையும் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன். மதிப்புன்றது என்னென்னா, ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு அதே அளவுக்கு காசையும் வச்சுருக்கோம். நீங்கள் ரெண்டு எந்த பொருளாக இருக்கட்டும், கோல்டு, லேண்டு அதெல்லாம் விட்டுருங்க. சாதாரண சின்ன பொருள் கூட வச்சுங்க. ஒரு காய்கறி கடையில் வைங்க, ஒரு இரும்போ ஃபேனோ ஏதோ ஒன்று சின்னதாக ஒரு பொருள், அதுக்கேற்ற ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குங்க. அதே அளவுக்கு 10 ரூபாய்க்கு காசையும் வச்சுங்க. ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள். திரும்ப போய் அதே பொருளை கேட்டு பாருங்கள் கடையில், கண்டிப்பாக விலை வந்து ஏறி இருக்கும். ஒரு வருஷமோ 2 வருஷமோ 10 வருஷமோ, டைமிங் கரெக்டாக சொல்ல முடியாது, சரிங்களா? அது தனியாக நான் சொல்கிறேன் இந்த வீடியோவிலே. ஏன் வந்து பொருளோட விலை ஏறுது, ஏன் பணத்தோட மதிப்பு குறையுதுன்றது இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க. அதை பண மதிப்பீடுன்னு சொல்லுவாங்க. பண மதிப்பீட்டு இழப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் மதிப்பு. மதிப்பு இழக்கிறதுக்கு காரணம் வந்து என்னென்னா, மக்கள் இருக்க இருக்க பெருகிட்டே வராங்க, அதுக்கான உற்பத்தி கம்மியாக இருக்குது, சரிங்களா? உற்பத்தி கம்மியாகும் போது, மக்கள் அதிகமாகும் போது டிமாண்டு அதிகமாக போகுது, தேவைகள் அதிகமாகுது, சப்ளை கம்மியாகுது. ஸோ இதனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பொருளோட மதிப்பு கூடிக்கிட்டே இருக்குது, பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும், இப்போ நம்ம 7% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நம்ம பேங்க்கில், போஸ்ட் ஆஃபீஸில் எதில் போனாலும் ஆல்ரெடி சொன்ன விஷயங்கள் சில சொல்லியிருப்போம் முன்னாடி வீடியோலேயே, அதையும் போய் பாருங்கள். அப்போ எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்மளால் அந்த இதுவை வந்து பீட் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக பீட் பண்ண முடியாது, அதை தாண்டி போகவே முடியாது. சம்பாதிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், வீடு கட்டலாம், எல்லாம் பண்ணலாமே தவிர, ஆனால் அதில் என்ன மாதிரி ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. நம்ம போடுற பணம் போட்டுக்கிட்டே தான் இருப்போம், சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். சேவிங்ஸ் பண்ணக்கூடாது, இதுதான் உண்மை. அதை பற்றி தனியாக நான் சொல்கிறேன், இன்னொரு வீடியோவில் இதெல்லாம் பற்றி போடுறேன். இடையில இடையில சொல்லுவேன் அந்த விஷயங்கள்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வேல்யூவை எப்படி கூட்டணும், value ஏன் இல்லை? value ஏன் இல்லைன்னா, பணத்தை நீங்கள் அப்படியே வச்சுருக்கிறதுனால இருக்க மாட்டேங்குது. அதையே காம்பவுண்டிங் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதோட மதிப்பு கூடும். கையில் வாங்கி வச்சுக்கிற பொருளுக்கோ இல்லை வந்து பணத்துக்கோ அது எதுவுமே பண்ணாமல் இருந்தனா அதுக்கு மதிப்பே கிடையாது, மதிப்பு கூட்டவும் முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கோல்டை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறீங்க, இல்லை பணத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறீங்க. பணத்தோட value அதிகமாகாது, கோல்டோட value அதிகமாகும். அங்கே வந்து மக்கள் செயல்படுறாங்க பேக்ரவுண்டில். பணத்துக்கு மக்கள் வந்து செயல்படுறாங்கன்னா இல்லை, அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது இங்கேயும் அங்கேயும். ஹோல்டு பண்ண மாட்டாங்க. ஸோ ஹோல்டு பண்ணுற ஒவ்வொரு விஷயமும், வாங்கி வச்சு ஹோல்டு பண்ணி சேல் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வேல்யூவாக மாறுது. அது எப்படி மாறும் அப்படின்னு கேட்டால், டைம், ஒரு குறிப்பிட்ட டைமில் பணமாக மாறும். இப்போது ஒரு பணத்தை வாங்கி பைக் வாங்குறீங்க, அதே பணத்துக்கு தான் கார் வாங்குறீங்க, அதே பணத்துக்கு தான் வீடு வாங்குறீங்க, அதே பணத்துக்கு தான் கோல்டு வாங்குறீங்க, அதே பணத்துக்கு தான் ஏதோ ஒரு இடத்துல சேவிங்ஸ் போடுறீங்க, அதே பணத்தை தான் செலவும் பண்ணுறீங்க, அதே பணத்தை தான் எல்லாமே. அதான் ஒரு குறிப்பிட்ட பணம், பணன்றது ஒன்று, அது எத்தனை விதமாக மாறுது அப்படின்றது, அது எந்த டைமில் மாறுது அப்படின்றது தான் முக்கியம். சீக்கிரமாக மாறுதா, லேட்டாக மாறுதா, அதிகமான பணத்தை கொடுக்குதா, கம்மியான பணத்தை கொடுக்குதா, இதான். இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது தான் பணத்தோட மதிப்பு அதிகரிக்கும். எந்த மாதிரி விஷயம், பணத்தை வந்து நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். பொருளை வாங்கி நம்ம கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதோட மதிப்பும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை வந்து கையாள தெரியணும். அதை வந்து மற்றவங்கக்கிட்ட கொடுத்து ஹோல்டு பண்ணி அவங்களாண்டந்து நம்ம சம் ரெவின்யூ எடுக்க தெரியணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா value கூட்டணும். value கூட்டுறது தான் டைமையும் பணத்தையும் மெயின்டைன் பண்ணுறது. அப்போது நீங்கள் எதையுமே மெயின்டைன் பண்ண மாட்டேன், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், சும்மா இருப்பேன்னா அதுவும் சும்மா தான் இருக்கும். அதெல்லாம் ஓட விடணும். உங்களை எப்படி ஒரு பிறந்ததுலேருந்து நீங்கள் லைஃப் லாங் இறக்குற வரைக்கும் நீங்கள் ஓடுறீங்களோ பணத்து பின்னாடி, அதே மாதிரி பணத்தை வந்து உங்கள் பின்னாடி ஓடி வரத்துக்கு செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். பணம் எப்படி ஓடி வரும், எதில் ஓடி வரும், பணத்தோட பிளாட்ஃபார்ம் எது எதெல்லாம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? உங்களோட நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கணும். டைமை கரெக்டாக பயன்படுத்தணும். மற்றவங்கள நம்ம பயன்படுத்தணுமா தவிர தவறாக பயன்படுத்தக்கூடாது. யூஸ் பண்ணுறது வேறு, மிஸ்யூஸ் பண்ணுறது வேறு. சரிங்களா? ஸோ உங்களோட மதிப்பு எதில் கூடுன்னா உங்கள் செயல்பாடுகளையும் இதுவும் வச்சு, அதாவது மனுஷனோட மதிப்பு உங்களது என்னன்னு குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. மனுஷன் வந்து மதிப்பு செயல்பாடுகள், அப்புறமா வந்து அவனோட பணம், அவனோட என்ன சொல்கிறது, பணம், செயல்பாடு, எஜுகேஷன், அதான் ஃபினான்ஸு, எஜுகேஷனு, இதை வச்சு பணம், படிப்பு, அப்புறமா வந்து அவனோட செயல்பாடுகள், இதெல்லாம் வச்சு மதிப்பு கூடும். அவர் வந்து நல்லா ஃபிட்டாக நல்லா வெயிட்டாக இருந்தால் மதிப்பு கூடும். பணத்துக்கு எப்படி மதிப்பு கூடும்? அதே மாதிரி அது வந்து value. ஏதோ 1 ரூபா வச்சுக்கிறேன்னா யாருமே இது பண்ண மாட்டாங்க. அது இப்போ 1 லட்ச ரூபா வச்சுக்கிறேன்னா அது வேறு மாதிரி பார்ப்பாங்க. 10 லட்சம் வச்சுக்கிறேன்னா வேறு மாதிரி பார்ப்பாங்க. எப்படி கூடுது பாருங்கள். சொல்லும் போதே நம்மளுக்கு எனர்ஜி லெவல் கூட்டிகிட்டே இருக்கும். என்கிட்ட 1 கோடி ரூபா இருக்குது அப்படின்னா அதோட மதிப்பு கூடுதலாக நினைப்பாங்க. அது எப்படி கூடும்னா அதை நீங்கள் ஃப்ளோ பண்ணால் தான் கூடும். நீர் வீழ்ச்சி மாதிரி, நீர் மாதிரி, அதாவது வந்து தண்ணியை வச்சுட்டு சும்மா இருந்தால் போதும், அது செடிங்களுக்கு பாய்ச்சுறோம், ஏதோ ஒன்றுத்துக்கு விடுறோம். அந்த மாதிரி தண்ணி மாதிரி அதை வந்து ஸ்டேக் பண்ணணும். ஒரு இடத்துல சேவ் பண்ணுறீங்கன்றதை விட ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு இடத்துல காம்பவுண்டிங் பண்ணணும், ஒரு இடத்துல இருந்து அதை ஹோல்ட் பண்ணி திரும்பவும் எடுக்கணும். இந்த மாதிரி பணத்தை வச்சு செயல்படுத்துகிற எல்லா விஷயங்கள்லையும் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் பண்ணி மோஸ்ட்லி வந்து நல்லா வந்து அதை ஃப்ளோ பண்ண வைக்கணும். அதாவது ரெவின்யூ வருமானத்தை கொடுக்க வைக்கணும். அதுக்கான வழிகள் தான் பணத்தோட மதிப்பை கூட்டுறது. நீங்கள் சும்மாவே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது எவ்வளோ நாள் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வாங்கி வேணால் கையில் வச்சு பாருங்கள், ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு பாருங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு சைக்கிள் எடுக்கிறோம், கற்றுக்குறோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் கொடுக்குறோம், அது வந்து தேய்மானங்கள் ஏற்படுது. அது மாதிரி ஒரு நகையை வாங்கி போடுறோம், அதில் தேய்மானம் ஏற்படுது. நம்ம பேசுகிறோம், நம்மளுக்கு வளர்ந்து வரோம், மேரேஜ் பண்ணுறாங்க, நம்ம வந்து உடல் அளவில் வயது முதிர்வு ஏற்படுது. அந்த மாதிரி ஒன்று புதுசாக தோன்றி அது ஜெனட்டிக் ஆகி மறுபடியும் டவுன் ஆகும். அதே மாதிரி தான் அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். இந்த மதிப்பை வந்து நீங்கள் கூட்டுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும், உங்களோட பர்சனாலிட்டியை டெவலப் பண்ணிக்கணும். ப்ளஸ் வந்து உங்களுக்குள்ளே இருக்க இன்டெப்த்து இந்த மைண்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்த கரெக்டாக செட் பண்ணணும், கோல்ஸை செட் பண்ணணும். நாமளும் ஓடுறோன்னு ஓடிக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம ஒரு ஆளையோ ஒரு பொருளையோ ஒரு பணத்தையோ ஓட வைக்கிறோன்னா அது நம்மளோட திறமை, சரிங்களா? ஆனால் அது வந்து எப்படி அதுக்கும் ஒரு பலனை கொடுத்து நம்மளுக்கும் பலனாக இருக்கணும். நம்மளுக்கு மட்டும் பலனாக இருந்தால் அதை நம்ம தவறாக பயன்படுத்துகிறோம்னு அர்த்தம். அதுக்கும் அது பெனிஃபிட்டாக இருந்தால் என்ன சொல்கிறாங்க, value, மதிப்பு கூடுதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அதோட மதிப்பு கூட்டி உங்களையும் மதிப்பு மிக்கவராக மாற்றிக்கிறது நல்லதா, இல்லை அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் மட்டும் பெரிய ஆள் ஆகிறது நல்லதா அப்படின்றத பார்க்கணும், சரிங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை வச்சு நீங்களும் பெரிய ஆள் ஆகணும், அதையும் பெரிய ஆளாக்கணும். இதுக்கு பேர் தான் value, சரிங்களா? அது ஐடியாஸாக இருக்கட்டும், மனுஷனாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மெயின்டைன் பண்ண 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 தான் அது உங்களை வளர்த்து விடும்.
நீங்கள் அதை வளர்க்குறீங்களோ இல்லையோ, அது உங்களை வளர்த்து விடும். நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டிங்களான்னா அது உங்கள் கையை விட்டு போயிடும். சரிங்களா? இதே தான் பணத்தோட மதிப்பு, பொருளோட மதிப்பு எல்லாமே. ஒரு குறிப்பிட்ட நாள் எல்லாத்தையும் செய்யணும், ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அனுபவிக்கணும். ஸோ இதுதான் டைம். இதுக்கும் மேலே வேறு எதனா டைம் இருக்கா, வேறு எதனா வேலைகள் இருக்கா, வேறு எதனா விஷயங்கள் இருக்கான்றதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன், கேதர் பண்ணி. சரிங்களா? இதுதான் விஷயம். ஒரு பணத்தையோ ஒரு பொருளையோ ஒரு மனுஷனையோ அதுக்கான திறமைகளையும் அதுக்கான இதுவையும் வளர்த்து விட்டுக்கிட்டே இருந்தால் தான், அது குறிப்பிட்ட டைமில் வளர்த்து விட்டால் தான் அதோட மதிப்பு கூடும். நீங்கள் நேரம் தவறிட்டு படிக்க வைக்காமல் இருந்துட்டு சும்மா வச்சுருந்துட்டு சும்மா சுற்றிட்டு கடைசியாக எனக்கு வந்து எல்லாம் கிடைக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வராது. பணமும் அதே பேஸில் தான் வேலை செய்யுது. அது சும்மாவே நீங்கள் வச்சிட்டு இருந்தீங்கன்னா சும்மா தான் வீட்டில் இருக்கும், வராது. உடனே வட்டிக்கு விடணுமா, இதில் போடணுமா, அதில் போடணுமா அப்படின்னு கேட்காதீங்க. என்ன பண்ணணுன்றது அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மதிப்பு கூட்டணுன்னா அது ரன் ஆகணும்.